துப்பாக்கி முனையில் இயேசுகிறிஸ்துவின் இரத்தம். சார்லஸ் ஃபின்னி இரவு நேரம் ஒரு தேவாலயத்தில் பிரசங்கித்துவிட்டு வெளியே வந்தபோது வாசற்படியில் ஒரு மனிதன், முரட்டு மனிதன் நின்று கொண்டு, பிரசங்கியாரே, உம்மிடம் பேச வேண்டும், என் வீட்டிற்கு வாரும் என்று கூப்பிட்டான். ஆலயத்தின் முக்கியஸ்தர்கள் அவர் போகக்கூடாது என்று தடுத்தனர். சார்லஸ் ஃபின்னி, நான் போகிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த மனிதனை பின்தொடர்ந்து சென்றார். அந்த மனிதன் அவரை இருட்டான தெருக்கள், சந்துகள் வழியாய் கூட்டிச் சென்று ஒரு வீட்டின் முன் நின்று அதன் கதவை திறந்தான். இருவரும் உள்ளே சென்றதும் அவன் கதவை சாத்தி பூட்டிவிட்டு ஒரு கைத்துப்பாக்கியை எடுத்து சார்லஸ் ஃபின்னியின் நெற்றி மீது வைத்தான். பிறகு கேட்டான், நேற்று நீர் பிரசங்கத்தில் சொன்னது உண்மையா என்றான். ஃபின்னி, நீ எதை குறிப்பிடுகிறாய் என்றார். அந்த மனிதன் சொன்னான், இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று நீர் சொன்னது உண்மையா? ஃபின்னி சொன்னார், இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று நான் சொன்னது உண்மைதான் என்றார். அந்த மனிதன் அங்கே ஒரு பெரிய மேசையையும் சுற்றிலும் இருந்த நாற்காலிகளையும் சுட்டி காட்டினான். இது நாங்கள் சீட்டாட்டம் சூதாட்டம் ஆடும் இடம். அநேகர் இங்கே பணத்தை தொலைத்து பிச்சைக்காரர்களாகி தற்கொலை செய்து செத்துப்போய் அநேக குடும்பங்கள் நாசமாகும்படி செய்திருக்கிறேன். இயேசுவின் இரத்தம் இந்த பாவத்தை சுத்தம் செய்யுமா? பின்னி சொன்னார், இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று. அந்த மனிதன் அடுத்து அங்கே இருந்த அறையை திறந்தான். அதற்குள்ளே அநேக மனித எலும்புக்கூடுகள் கிடந்தன. அவன் சொன்னான், இங்கே சூதாடிவிட்டு மதுபானம் அருந்தும் இடம் இது ஆகும். இங்கே ஏற்படும் சண்டைகளில் மற்றும் சூதாட்டத்தில் பணம் சம்பாதித்தவர்களை கொள்ளையடித்து பணம் பிடுங்குவது ஆகியவற்றுக்காக நான் கொன்று குவித்தவர்களின் எலும்புக்கூடுகள் இவை. இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் இந்த அக்கிரமத்தை நீக்குமா?
போதகர் ஃபின்னி சொன்னார், இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்றார். அந்த மனிதன் இப்போது இன்னொரு கதவை திறந்தான். அது ஒரு மதுபானம் விற்கும் கடை ஆகும். விதவிதமான மதுபானங்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. அந்த மனிதன் சொன்னான், இது என் மதுபான கடை. அநேக பெண்கள் தங்கள் கைக்குழந்தைகளோடு வந்து, ஐயா, என் கணவனுக்கு மதுபானம் கொடுக்காதீர்கள், நாங்கள் பட்டினி கிடக்கிறோம், அடி வாங்குகிறோம், குடும்பமும் பாழாய் போய்விட்டது என்று கண்ணீரோடு அழுகையோடு கெஞ்சுவார்கள். நான் அவர்களை திட்டி அடித்து காலால் உதைத்து தள்ளி துரத்தி விடுவேன். இயேசுவின் இரத்தம் இதையும் கழுவுமா என்றான். போதகர் அமைதியாகச் சொன்னார், இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று. அந்த மனிதன் பேசினான். கடைசியாக ஒன்று, நான்கு வீடுகள் தள்ளி இந்த வீதியில் என் வீடு இருக்கிறது. அங்கே என் மனைவியும் என் பனிரெண்டு வயது மகளும் இருக்கிறார்கள். என் மனைவியை நான் ஒரு பட்டணத்தில் சந்தித்து ஏமாற்றி அவளை கல்யாணம் செய்து கூட்டிக் கொண்டு வந்துவிட்டேன். நான் குடித்துவிட்டு தினமும் அவளை அடித்து அவளுடைய வாழ்க்கையையே நரகமாக்கிவிட்டேன். மூன்று நாட்களுக்கு முன்பு என் மனைவியை நான் கொடூரமாக அடித்தபோது என் மகள், அப்பா, அம்மாவை அடிக்காதீர்கள் என்று அழுது கதறிக்கொண்டு குறுக்கே வந்தாள். அவளை மூர்க்கமாக தள்ளினேன். அவள் போய் எரிந்து கொண்டிருந்த அடுப்புக்குள் விழுந்தாள். அவள் கை எரிந்து கரிந்து விட்டது. இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் இதையும் கழுவ முடியுமா என்று கேட்டான். போதகர் சார்ல்ஸ் ஃபின்னி சொன்னார், மகனே, சொல்வதற்கு உன்னிடம் அநேக துக்க சரித்திரங்களை வைத்திருக்கிறாய். ஆனாலும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்றார். இப்போது வீட்டு கதவை திறந்து போதகரை அந்த மனிதன் போகும்படி அனுப்பிவிட்டான். பிறகு இரவு முழுவதும் அங்கிருந்த மரச்சாமான்கள், மது பாட்டில்கள் அனைத்தையும் உடைத்து சுமந்து சென்று குப்பையிலே கொட்டினான். காலையில் களைத்து போய் வீட்டுக்கு வந்து மாடியில் போய் உட்கார்ந்தான். அவன் மனைவி தன் மகளை, அப்பாவை காலை உணவு சாப்பிட வாருங்கள் என்று அழைத்து வா என்று அனுப்பினாள்.
பயத்தோடு நடுங்கின வண்ணம் வந்த அந்த மகள் அரை வாசலில் நின்று தயக்கத்தோடு, அப்பா, தயவு செய்து சாப்பிட வாருங்கள் என்றாள். அவன் அவளை அள்ளி எடுத்து மடியில் வைத்து அணைத்து கொண்டு கதறி அழ ஆரம்பித்தான். மகளை தேடிக்கொண்டு வந்த அவன் மனைவியையும் கட்டி அணைத்தவாறு தேம்பி தேம்பி அழுதான். இந்த சரித்திரத்தை எழுதியவர் அவனது உணர்ச்சி பெருக்கின் அழுகை சத்தத்தால் அந்த அறையின் சுவர்களே நடுங்கின என்று எழுதுகிறார். கண்மணிகளே, என்னை மன்னித்து விடுங்கள், மன்னித்து விடுங்கள் என்று கதறி அழுதான். அந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை அவனும் அவன் மனைவியும் மகளும் நல்ல உடைகளை அணிந்து கொண்டு பைபிளை எடுத்துக்கொண்டு முதல் முதலாக கிறிஸ்தவ தேவாலயத்துக்கு ஆராதனை செய்ய போனார்கள். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். ஒன்று யோவான் ஒன்று ஏழு.